ஆண்டவர் இரட்சகருமாக Jesus வின் இனிதான நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாள் நம்முடைய ஆவிக்குரிய சிந்தனைக்காக எபிரேயருக்கு எழுதின நிருபம் 11ஆம் அதிகாரம் 25, 26 வசனங்களை நான் வாசிக்கிறேன். அநித்தியமான பாவ சந்தோஷங்களை அனுபவிப்பதை பார்க்கிலும் தேவனுடைய ஜனங்களோடு துன்பத்தை அனுபவிப்பதையே தெரிந்து கொண்டு இனி வரும் பலன் மேல் நோக்கமாயிருந்து எகிப்தில் உள்ள பொக்கிஷங்களிலும் கிறிஸ்துவின் நிமித்தம் வரும் நிந்தையை அதிக பாக்கியம் என்று எண்ணினான். மோசே குறித்து இந்த இடத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. 40 ஆண்டுகள் அரண்மனை வாழ்க்கை. ஆனால் அவைகள் எல்லாம் எனக்கு மேன்மையாக அல்ல என்று சொல்லி அவைகளை துறந்து ஆண்டவருடைய பிள்ளைகளோடு கூட பாடுகளை கஷ்டத்தை அனுபவிப்பதை தெரிந்து கொண்டார். அதோடு மட்டுமல்ல, இனி வரும் பலன் மேல் நோக்கமாயிருந்தார். அதுதான் எனக்கு அதிக பாக்கியம். நாம் இம்மைக்குரியதே தேடிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் மோசே இந்த இடத்துல மோசே குறித்து அழகாக சொல்லப்பட்டிருக்கு, இனி வரும் பலன் மேல் நோக்கமாயிருந்தாராம். நம்முடைய வாழ்க்கை அதோடு முடிந்து போவதில்லை. இந்த உலக வாழ்க்கையோடு கூட ஏதோ பிறந்தோம், வளர்ந்தோம், வாழ்ந்தோம், மரித்தோம், அடக்கம் பண்ணினார்கள், கல்லறையிலே பேரை எழுதினார்கள் என்று சொல்லி முடிந்து போவதில்லை. மறுமை என்று ஒன்று நமக்கு இருக்கிறது. அங்குதான் கர்த்தர் இந்த பூமியிலே பட்ட பாடுகள், வேதனை, கஷ்டங்கள், கண்ணீர் கிறிஸ்துவுக்காக சகித்த அத்தனைக்கும் பிரதிபலன் கொடுக்க போகிறார். நித்திய நித்திய காலமாய் ஆண்டவரோடு வாழ்கிற ஒரு வாழ்க்கை வைத்திருக்கிறார். அதுதான் அதிக பாக்கியம் என்று மோசே அன்றே அறிந்தபடியினால் இனி வரும் பலன் மேல் நோக்கமாயிருந்தார். இன்னைக்கு நாம் எப்படி இருக்கிறோம்? நம்முடைய தெரிந்து கொள்ளுதல் எப்படி இருக்குது? ஒரு காரியத்தை குறித்து தெரிந்து கொள்ளும் பொழுது, சாய்ஸ் என்று ஒன்று வரும் பொழுது அது இனி வரும் பலனை கொண்டு வரக்கூடியதா இருக்குமா, அல்லது மறுமைக்குரிய வாழ்க்கையில் அது எனக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரக்கூடியதா இருக்குமா, இல்லை மறுமைக்குரிய வாழ்வை இழக்கக்கூடியதாய் இம்மைக்குரியது மட்டும் கொடுக்கக்கூடியதா இருக்குமா என்பதை நாம் கவனிக்க வேண்டியது அவசியமா இருக்கிறது. ஒரு திருச்சபையில ஆராதனை நடக்கும் பொழுது அதனுடைய போதகர் ஒரு வயது முதிர்ந்த பெரியோரை அறிமுகப்படுத்துகிறார். அவருடைய வாழ்க்கையில நடந்த காரியங்கள் எல்லாம் ஆச்சரியமானவைகள், அற்புதமானவைகள். ஆண்டவர் அவ்வளவு அழகாக அவரை பயன்படுத்துகிறார். இந்த நாளில் நம் மத்தியிலே அவர் இருப்பது மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே சாட்சியோடு கர்த்தருடைய வார்த்தையை கொண்டு வருவார் சொல்லி அறிவிப்பு கொடுத்து போதகர் அமர்ந்து விடுகிறார். இந்த பெரியவர் பிரசங்க மேடையில ஏறி அந்த சாட்சியை சொல்லுகிறார். பிரசங்கிக்கவும் ஆரம்பிக்கிறார். சாட்சி சொல்ல ஆரம்பிக்கும் பொழுதே ஒரு படகிலே நானும் என்னுடைய மகனும் அவனுடைய நண்பனும் பிரயாணம் பண்ணினோம். கடலிலே செல்லும் பொழுது பலத்த காற்று அடித்ததுனால எங்கள் படகு கவிழ்ந்து படகிலிருந்து நாங்கள் தூக்கி எறியப்பட்டோம். நான் தட்டி தடிமாறி, எனக்கு நன்றாக நீச்சல் தெரியும், நன்றாக நான் ஆண்டவரை நேசித்தபடியினால் ஜபித்தபடியினாலே ஆண்டவர் திரும்ப அந்த படகு அந்த கட்டுமரத்தை பிடித்து அதிலே ஏறி உட்காரக்கூடிய பாக்கியத்தை கொடுத்தார். அடுத்து பார்க்கும்போது என் மகனை காணவில்லை. அருகிலே தண்ணீரிலே தத்தளிக்கிறதை பார்த்தேன். அவனுடைய நண்பனும் தண்ணீரில் தத்தளிக்கிறதை பார்த்தேன். அவர்களை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும். ஃபர்ஸ்ட் யாரை காப்பாற்றுவது? இந்த படகில் இருக்கிற அந்த கயிற்றை தூக்கி போட்டு அதை பிடிக்க சொல்லி இழுத்து உள்ளே கொண்டு வரலாம் என்று சொல்லி முயற்சி எடுக்கும் பொழுது சாய்ஸ், மகனா மகனுடைய நண்பனா? அவ தத்தளிக்கிறார்கள். ஃபர்ஸ்ட் யாரை காப்பாற்றுவது? பெத்த மனம் ஒருவேளை என்னுடைய மகனை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் ஒரு பக்கம் துடித்திருக்கும். ஆனால் மறுபக்கம் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட ஒரு பிரியமான மனிதர் வாழ்ந்தபடியினாலே என்னுடைய மகன் Jesus வை ஏற்றுக்கொண்டிருக்கிறான், ஆண்டவருக்கு பிரியமாய் வாழ்கிறான். ஒருவேளை அவனுக்கு இது நடந்தாலும் மறுமை வாழ்வை பரலோகத்தை சென்றடைவான், பெற்றுக்கொள்வான். ஆனால் இந்த அவனுடைய நண்பன் Jesus வை அறியவில்லையே, அவன் ரட்சிக்கப்படவில்லை என்று சொல்லி ஃபர்ஸ்ட் அவனுடைய நண்பனுக்கு அந்த கயிறை தூக்கி போடுகிறான். அவன் அதை பிடித்துக் கொள்கிறான், இழுத்து அந்த படகிலை மீண்டும் ஏற்றிக் கொள்கிறார். அடுத்து மகனுக்கு கயிறை போடலாம், ஒரு பெரிய ராட்சத அலை வந்து மகனை அடித்துக் கொண்டு போய்விடுகிறது. அவன் எங்கு போய் சேர்ந்தான்னு தெரியவில்லை. கஷ்டப்பட்டு கரைக்கு வந்து சேருகிறார்கள். அடுத்த நாட்களிலே மகனுடைய சரீரம் கரை ஒதுங்குகிறது, மரித்து போய்விட்டான். ஆனாலும் கர்த்தருடைய சமூகத்தில் அவன் போயிருப்பான் நம்பிக்கை. இப்படி இந்த காரியங்களை சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது அங்கு அந்த சபையில் இருந்த ரெண்டு வாலிபர்கள் கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படியே நிசப்தம் அந்த திருச்சபை அப்படி பார்த்து கொண்டிருக்கிறது. அதுக்கப்புறம் மறுமை குறித்து பேசிவிட்டு அவர் என்ன பண்ணிவிடார், அமர்ந்து விட்டார். ஆலயம் முடிந்தது. முடிந்த உடனே அவர் உட்கார்ந்திருக்கிறார். இரண்டு வாலிபர்கள் கவனித்து கேட்டவர்கள் வந்து, ஐயா நீங்க சொன்ன சம்பவம் கேட்க நல்லா இருக்குது, அவங்க மகனை காப்பாற்றிருக்கலாம், ஆனா இன்னொரு பையனை நீங்க காப்பாற்றுறீங்க, அவன் இந்த நண்பன் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்டு ஆண்டவருக்கு பிரியமா வாழ்வான்கிற ஒரு நம்பிக்கை எப்படி இருக்குது சொல்ல முடியுமா? அதுல ஒரு அஷூரன்ஸ் உங்களுக்கு கொடுக்க முடியுமா? அவங்க கூட பின்மாற்றத்துல போய் அல்லது அவன் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாமல் கூட அவன் வாழ்க்கை இருக்கலாமே, அப்போ பெரிய லாஸ் தானே சொல்லும் பொழுது அவர் அப்படியே சிரித்துக்கொண்டே பார்த்து கொண்டே இருந்தாராம். திரும்பவும் கேட்டார்களாம். அவர் சொன்னாராம், நீங்கள் அறிந்து கொள்ள விரும்புகிறீர்கள் என்று சொன்னால் அந்த தகப்பன் நான் தான், என்னுடைய மகன் தான் இறந்து போனது உங்களுக்கு தெரியும். என் மகனுடைய நண்பன் யார் தெரியுமா? உங்கள் போதகரை போய் கேளுங்கள், அவர் சொல்லுவார். இன்னைக்கு உங்கள் ஆலயத்தில் போதகராக இருக்கிறாரே, அவர் தான் என் மகனுடைய நண்பன், இவரை தான் நான் அன்று காப்பாற்றினேன். அந்த ஆண்டவர் அறியாமல் இருந்த வாலிபன் இன்று பாருங்கள் ஆண்டவருக்காய் ஊழியம் செய்கிற ஒரு பெரிய போதகர். நம்முடைய பிரயாசங்கள் ஒன்று வீண் போகாது. நம்முடைய தெரிந்து கொள்ளுதல் பாருங்கள், ரெண்டு ஆத்மாக்களையும் ஆதாயப்படுத்துகிற அளவுக்கு இந்த அருமையான தகப்பனுக்கு அந்த இடத்துல ஞானத்தை கொடுத்தார். நாம் நம்முடைய பிள்ளைகளை வளர்க்கிறோம், நம் பிள்ளைகளுக்காய் பிரயாசப்படுகிறோம், எவ்வளவோ காரியங்களை முயற்சி செய்து செய்து கொடுக்கிறோம். மறுமைக்குரிய காரியங்களும் பிள்ளைகளுக்காய் நாம் செய்ய வேண்டும். அதை நாம் நிச்சயமாகவே உணர்ந்திருக்க வேண்டும். அதற்காக ஜெபிக்க வேண்டும். இது நம்மேல் விழுந்த கடமை. இந்த நாட்டில் நம்முடைய தெரிந்து கொள்ளுதலை சற்று சீர்தூக்கி பார்ப்போம். இனி வரும் பலன், இனி வருகிற ரிவார்டு, இனி கிடைக்க போகிற ஆசீர்வாதம் இம்மைக்குரியதை காட்டிலும் பெருசு. அது பெரிய பாக்கியம். அதை பெற்றுக் கொள்வதாக தொடர்ந்து ஓடுவோம். எந்த விதத்தில் அதை இழந்துவிடக்கூடாது. தாழ்த்தியானவர்கள் ஒப்புக் கொடுப்போம். சோர்ந்து போக வேண்டாம். நிந்தை, அவமானம், கஷ்டத்தை கண்டு பின்வாங்க வேண்டாம். கர்த்தர் நடத்துவார். ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, இந்த நாளில் அநேக பாடுகளை பார்த்து சோர்ந்து போய்விடுகிறோம். ஆண்டவருக்கு பிரியமாகத்தானே இருக்கிறேன், நான் ஜெபிக்கிறேன், ஆண்டவரைத்தானே தேடுகிறேன், என் வாழ்க்கையில முடிந்தளவு நான் உண்மையாக இருக்கிறேனே, எவ்வளவோ பாடுகள் பட்டும் என்னுடைய கையில ஒன்றுமே மிஞ்சுவதில்லையே, எல்லாம் நஷ்டமாய் கஷ்டமாய் பலவீனமாய் வேதனையாய் தடைகளா இருக்கிறது என்று புலம்புகிற பிள்ளைகளை இன்னைக்கு பார்த்து தட்டி கொடுத்து இனி வரும் பலன் எப்படி இருக்கு அந்த காண்பீங்கப்பா. அவருடைய பிரகாசமான மனக்கண்களை திறங்க, ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்படட்டும். வரப்போகிற நாட்களை நீர் வைத்திருக்கிற மகிமையான வாழ்க்கையை பார்க்கக்கூடிய பாக்கியத்தை கொடுங்கப்பா. எந்த விதத்துல சோர்ந்து போய் விடாதபடி, இம்மைக்குரியான காரியங்களுக்கு வாழ்ந்து மடிந்து விடாதபடி மறுமைக்காக இம்மையிலே தெரிந்து கொண்ட அதற்காக நாங்கள் தொடர்ந்து முன்னேறி செல்ல உதவி செய்யும். தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறேன். கிருபை உண்டாகட்டும். ஒவ்வொருவரையும் பலப்படுத்தி தொடர்ந்து நியமித்திருக்கிற பாதையில் ஓட வைப்பதற்காய் ஸ்தோத்திரம். துதி கனமை ஏற்றுக்கொள்ளும் Jesus வின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். இம்மைக்காக அல்ல, இனி வரும் பலன் மேல் நோக்கமாயிருப்போம். அதுதான் அதிக பாக்கியம் என்று சொல்லி எண்ணி முன்னேறி செல்லுவோம். கர்த்தர் நிச்சயமாக நம்மை நடத்துவார். இந்த சிந்தனையோடு இந்த நாளை தொடர்வோம். மீண்டுமாய் நாளை தினம் சந்திப்போம்.